Hi all, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன ரெசிபி அப்படின்னா palak paneer with sweet potato chapati. இந்த ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாலக்கீரையை வந்து நான் வந்து அலம்பி நல்லா வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இதோடு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகா, இந்த மூணையும் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு 2 டம்ளர்ஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அது பாயில் ஆன உடனே, அது கொதிக்க ஆரம்பித்த உடனே என்ன பண்ணணும்னா இந்த கீரையை உள்ளே போட்டுருங்க. கீரை, இஞ்சி வந்து ஒரு விரல் சைஸ்க்கு இஞ்சி, பச்சை மிளகா, இந்த மூணையுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் போட்டு ஒரு கொதி வந்து அந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கொஞ்சம் சுருங்கும். சுருங்கின உடனேயே வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது எதுக்கு அப்படின்னா வந்து பிளான்ச் பண்ணுறது அப்படிம்பாங்க. நம்ம என்ன சொல்கிறது, வேக வைக்கிறது அப்படின்னா ஃபுல்லாக கொதித்து உங்களுக்கு இதாகி வெந்து வரணும். இது வந்து பிளான்ச் பண்ணி எடுக்கிறது அப்படின்னா சும்மா சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறது, அவ்வளோதான். எதுக்கு அப்படின்னா அந்த கீரையோட அந்த கசப்பு ஸ்மெல் வந்து டேரெக்டாக வராமல், இன்னொன்று வந்து எப்படின்னா கீரையினோட கலரும் மாறாமல் உங்களுக்கு அந்த பாலக் பன்னீர் வரணுங்கிறதுக்காக, அப்படியே இந்த க்ரீன் கலர் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பிளான்ச் பண்ணி நம்ம எடுக்கிறோம். இந்த ரெண்டு ரீசனுக்காக தான். நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சு பாருங்களேன், அதை சாப்பிடவே முடியாது, கசக்கும். அதனால தான் இந்த பிளான்ச் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பண்ணுறது. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு நார்மல் வாட்டரோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வாட்டரோ, இந்த ரெண்டுலேயுமே எடுத்து இந்த கீரை, இந்த இஞ்சி, பச்சை மிளகாய் மூணையும் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அது கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதான். இது எதுக்கு நாம் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். நான் வந்து ஆர்ஓ வாட்டர், நார்மல் வாட்டர் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதில் எடுத்து போட்டுறேன். அப்போ தான் இந்த தண்ணியை நம்ம அப்படியே மிக்சியில் ஊற்றி கூட நம்ம அரைச்சிக்கலாம் இல்லையா, அதுக்காக. அதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி அளவு எந்த அளவுக்கு இந்த கிரேவியில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து கீரை அரைக்கும் போதே வந்து ஊற்றிடுங்க. இது வந்து நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து வேக வச்சுருக்கேன். இது இட்லி பாத்திரத்தில் அவிச்சு தான் நான் எப்போவுமே பண்ணுறது. இதை அவிச்சதுக்கப்புறம் இதை வந்து பிசைஞ்சு இதிலேருந்து தான் நம்ம வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். இப்போ ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு தான் சப்பாத்தி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. ஆறினோடனே மிக்ஸ் ஜாரில் நம்ம போட்டு அரைச்சிட வேண்டியதான். ஸ்பைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த இஞ்சி வந்து திப்பி திப்பியாக வந்து தெரிய வேண்டாம். ஃபுல்லாக இஞ்சி பச்சை மிளகாலாம் நல்லா கிரைண்ட் ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, கிரேவி தண்ணியாக வேணுமா இல்லை திக்காக வேணுமா அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. அதில் மேலாப்பில் கலக்கிறது அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. இதில் மிக்ஸ் பண்ணி அரைச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான தண்ணி வந்து இதில் அரைக்கும் போதே ஊற்றிடுறது பெட்டர். நான் இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கேப்பில் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து வெந்துருச்சு இல்லையா, அது நல்லா வெந்துடணும். வெந்ததுனா தான் அந்த மாவு பிசைகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த பதத்துக்கு வரும். நீங்கள் ஒரு அரை வேக்காடெல்லாம் வெந்துச்சு அப்படின்னா கட்டி கட்டியாக அங்கங்கே நிற்கும் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. அதுக்கு பதிலாக நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா நம்ம பருப்பாக மத்தோ இல்லை வந்து கையிலையோ நல்லா வந்து மாவு மாதிரி அதை ஃபுல்லாக பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் தண்ணி தாராளமாக, நான் வந்து அரை கிலோ வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ போட்டிருக்கேன். அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி தாராளமாக விடலாம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கோதுமை மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு 6 பேர் 7 பேருக்கு வந்து சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு சப்பாத்தி வந்துடும். தாராளமாக வந்து 7 பேர் சாப்பிட்லாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 3 3 சப்பாத்தி வர அளவுக்கு ஆகிடும். நீங்கள் இந்த 2 சப்பாத்தியே சாப்பிட முடியாது, வயிறு ஃபில்லான மாதிரி ஆகிடும். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலக் பன்னீர் இதெல்லாம் சாப்பிடும்போது இந்த 2 சப்பாத்திக்கு மேலேயே சாப்பிட முடியாது, வயிறுலாம் ஃபுல்லாகிடும். இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து சப்பாத்தி கோதுமை மாவு கூட நம்ம கம்மியாக தான் போடுவோம். ஃபுல்லாக வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். கையில் ஒட்டாத அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சிடணும். இது சால்ட்டு கூட நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை, நான் ஆட் பண்ணலை. அந்த ஸ்வீட்னஸ் வந்து சப்பாத்தியில் அப்படியே இருக்கும். சால்ட் வந்து பாலக் பன்னீரில் நீங்கள் நார்மலாக எவ்வளோ சால்ட்டு போடுறீங்களோ அது போட்டால் போதும். அந்த ஸ்வீட்னஸ்க்கும் அந்த பாலக் பன்னீரோட டேஸ்ட்டுக்கும் காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கேப்பில் வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய், இது வந்து நீங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா கோல்ட்வினர் ஆயில் தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து டேஸ்ட் இல்லாத ஆயில் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆயில், அதுக்கப்புறம் வந்து ஜீரகம், கடுகு, ஜீரகம், பெரிய வெங்காயம் ஒன்று சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை விரல் சைஸு இஞ்சி சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட காஞ்ச மிளகாய் 2, ஒரு 2 கட்டை பூண்டு, ஒரு 16-17 பல்லு பூண்டு, அதையும் வந்து பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாப் பண்ண எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வதக்கிடணும். இதை வதக்குனதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதையும் வதக்கிடுங்க. இதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர். இதில் வந்து இன்னும் காரம் கலர் கீரை மாறக்கூடாதுங்கிறதுக்காக காஞ்ச மிளகாய் 2 தாளிப்புக்கு. இது எல்லாம் போட்டு நல்லா ஸ்பைனாக தாளிச்சு எடுத்துடணும். அந்த தக்காளியோட அந்த பச்சை வாசம் எல்லாமே போயிடணும். ஏன்னா இது முன்னாடியே வதக்கிறதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பாலக்கீரை பேஸ்ட்டு, அதை ஊற்றணும். நீங்கள் இதை வதக்கிறதுக்கு முன்னாடியே ஊற்றிட்டீங்கன்னாலும் அந்த கசப்பு, இஞ்சியோட கசப்பு அதெல்லாமே அப்படியே வந்து நின்றும், டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதக்க முடியுமோ சிம்மில் மீடியமில் வச்சே, மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சாலும் தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கிட்டு, அது வதக்குனது பிறகு தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாலக்கீரை வந்து ஊற்றணும். இந்த பாலக்கீரை ஊற்றிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே அது ஒரு கலர் வந்து உங்களுக்கு சேஞ்சு மாறும். எந்த மாதிரி மாறும் அப்படின்னா ஒரு பழுப்பு கலரில் வந்து மாறும்.
நம்ம பார்த்துருக்கீங்களா, மழை வந்து அந்த பாசம் பிடிச்ச ஒரு பழுப்பு கலரில் ஆகும் இல்லையா, அந்த கலரில் வந்து கீரை ஆட்டோமேட்டிக்காக லைட்டாக கலர் சேஞ்ச் வரும். அந்த கலர் சேஞ்ச் வந்த உடனேயே நீங்கள் என்ன பண்ணிடலான்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர், நான் இதில் வந்து ஒரு 200 கிராம் பன்னீர் ஆட் பண்ணியிருக்கிறேன். அந்த பன்னீரை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லோரும் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு பன்னீரை போடுறாங்க. நீங்கள் எதுவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இந்த பன்னீரை நீங்கள் அப்படியே ரோஸ்ட் பண்ணாமல் போடும்போது அதனோட அளவு அப்படியே இருக்கும், குவான்டிட்டி மாறாது. இன்னொன்று ஒன்று, அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். ரோஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்து போயிடும். இது அப்படியே போட்டிங்கன்னா அப்படி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தியாக இருக்கும் சாப்பிடும்போது. அது வந்து எப்படின்னா, இந்த பன்னீரை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். சால்ட் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனாவே போதும். பன்னீர் 5 நிமிஷத்தில் உங்களுக்கு சூப்பராக வெந்துடும் சாஃப்டாக. ஓவர் குக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும் பன்னீர். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் போதும். அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். அதுவும் வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுங்கள், இல்லைனாலும் நோ ப்ராப்ளம், அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சப்பாத்திக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வதக்குனேன் இல்லையா, இது வந்து இந்த க்ரீன் கலரில் தான் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம் பேஸ்ட்டு. ஒரு 10-15 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அது எந்த கலரில் மாறுது பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பழுப்பு கலரில் மாறிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்களும் பட்டர் ஆட் பண்ணுறதுனா இருந்ததுன்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா நோ ப்ராப்ளம், அது கம்பல்ஷன் கிடையாது. அதுவும் ஃப்ரெஷ் க்ரீமும் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இது இல்லாமையே வந்து நல்லாயிருக்கு. ஏன்னா நான் இது இல்லாமையும் ஒரு தடவை செஞ்சுருக்கேன், அப்போவும் டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. இதில் வந்து முந்திரி பேஸ்ட்டெல்லாம் வந்து அரைச்சி ஊற்றுறாங்க நிறைய பேர், அது தேவை கிடையாது, இதுவே போதும். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறனா பண்ணிக்கோங்க. முந்திரி வந்து ஒரு 10 பல் முந்திரியை அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி கூட ஊற்றும் போது அது வந்து கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். அதுக்காக இது வந்து இந்த ஃப்ரெஷ் க்ரீமே எப்போ ஆட் பண்ணணும் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான். ஸ்வீட் பொட்டேட்டோ சப்பாத்தி எவ்வளோ இதாக வருது பாருங்கள், ஃபுல்கா மாதிரி நல்லா உப்பி வந்துடுது. இதுக்கு நான் ஆயில் போடலை, பட்டர் போடலை, எதுவுமே போடலை. அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு சூப்பராக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.